நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெருமைக்குரிய இறை அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். எனது பெயர் ராமர் பாண்டியன். எனது தந்தையார் பெயர் ஆனாச்சின நடராஜ நாடார். எனது சொந்த ஊர் அத்திப்பட்டி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவை சேர்ந்தது. நான் ஏறக்குறைய 1969இல் தேனி மாநகருக்கு வியாபாரம் செய்வதற்காக இங்கே வந்தேன். இந்த பெருமைக்குரிய தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உரைமுறையில் நான் இந்த அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் செயலராக நான் பணிபுரிந்து வருகின்றேன். நமது நாடாரின மக்கள் ஏறக்குறைய 1800 ஆண்டுகளுக்கு ஆண்டு முதல் தான் சம்பாதிக்கும் வியாபாரத்தில் சம்பாதிக்கும் ஒரு தொகையை கல்விக்காகவும் இறைப்பணிக்காகவும் செலவழித்து வருகின்றார்கள். அதை போல தேனி வசித்த நமது நாடாரின பெருமக்கள் 1919இல் ஒரு சிறிய உரைமுறையாக ஆரம்பித்து இன்று நூற்றாண்டு கண்டு ஏறக்குறைய 30,000 மாணவ மாணவிகள் பயிலும் கல்வி நிறுவனங்களும், நமது நாடார் இள குலதெய்வமான ஸ்ரீ பத்ரகாளியம்மன் மாரியம்மன் திருக்கோவிலும், அதனோடு சேர்ந்து ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் ஏறக்குறைய தேனியில் சுந்தரேஸ்வரர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் இல்லை என்ற பெரிய கவலையை நீக்கி நமது நாடாரின உறவின் முறை சேர்ந்து 2011இல் இந்த திருக்கோவிலுக்கான வாஸ்து பூசை ஆரம்பிக்கப்பட்டு 2013இல் 15/5/2013 கும்பாபிஷேகம் காணப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த கோயிலானது மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த கோவிலில் எல்லா விசேஷங்களும் மிக சிறப்பாகவே நடைபெற்று வருகின்றது. சித்திரை மாதம் 10 நாட்கள் மீனாட்சி திருக்கல்யாணம், அதைத் தொடர்ந்து ஆடிப்பூரம், நவராத்திரி, கந்தசஷ்டி திருவிழா 7 நாட்களுமே மிகச் சிறப்பாக நடைபெறும். அதே போல மகாதீப திருவிழாவும் மிக சிறப்பாக நமது திருக்கோவிலில் நடைபெற்று வருகின்றது. மார்கழி மாத சிறப்பு கட்டளையானது மிக சிறப்பாகவே இந்த கோயிலில் நடைபெறுகின்றது. அதே போல தைப்பூசம், மகா சிவராத்திரி மிக மிக சிறப்பாக நமது திருக்கோவிலில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய தேனியையும் தேனியை சுற்றிலும் உள்ள அனைத்து பெருமக்களுமே தாய்மார்கள் அனைவருமே நமது திருக்கோயிலுக்கு மிக சிறப்பாக வருகை வந்து இறைவனை வழிபட்டு ஒரு நல்ல வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த மீனாட்சி சுந்தர திருக்கோயிலானது மிக சிறப்பான ஒரு வழிபாட்டு தலமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இன்னும் நமது திருக்கோயிலை பொறுத்தவரையில் மிக சிறப்பாக ஒவ்வொரு விசேஷங்களுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களும் மிக பிரதோஷத்துக்கெல்லாம் ஏறக்குறைய 1200 பேருக்கு மேல வர்றாங்க. சனி பிரதோஷம்னா 2000 பேருக்கு மேல வர்றாங்க. திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லியானே எந்த திருக்கல்யாணமா இருந்தாலும் சரி 3000 பேருக்கு மேல வந்து நமது ஒவ்வொரு விசேஷங்களும் தெய்வீக வழிபாட்டும் அத்தனையும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகிய இந்த திருக்கோயிலை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா மிக சிறப்பாக நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை கட்டுப்பாட்டில் மிக சிறப்பாகவே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதை மிக்க மகிழ்ச்சியோடு உங்கள் அனைவரோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை.